அட ஆமா மாப்பிள்ள, எங்கே மூணு வருஷமா பொண்ணு வாக்குறாங்க, ஒரு பொண்ணு அமையலை. ஆமா, அவங்க தான் போனாலும் நூறு காரணம் சொல்றாங்களே. டேய், ஒரு வீடு இருக்கான்னு கேட்டா கூட பரவாயில்லையடா. அவங்க வேறு சொந்த ஊர்ல வீடு இருக்கா, அப்புறம் பக்கத்துல நான் காரைக்குடியில் வீடு இருக்கா, ஆண்டிப்பட்டில் வீடு இருக்கா, உசிலம்பட்டில் வீடு இருக்கான்னு அடிக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. சரி அப்பா அந்த அந்த வீடெல்லாம் அதான் கட்டிடுவா பண்ணிடுவான்னு ஏதாச்சும் சமாளிச்சோம்னு வச்சுக்க, அடுத்து பூரா பாரு சம்பளத்துக்குள்ள எவ்வளோ தம்பி சம்பா சம்பாதிக்கிறேன் அப்படின்னா நம்ம ஒரு இருபது முப்பதுன்னு சொன்னோம்னு வச்சுக்க, இங்கே லட்சத்தில் சம்பாதிக்கணும்னு நினச்சேன். எனக்கு வயசு எரும மாடு வயசாச்சு, முப்பது வயசாச்சு, இன்னுமா இருபது முப்பது சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கியே அப்படி காரி துப்பிடுறான் மாப்பிள்ள மூஞ்சிலே. சரி அதையெல்லாம் எங்கிட்டாச்சும் ஆளை வச்சு தன்னை கட்டி போனோம்னு வச்சுக்க, நேராக எங்கள் அப்பா பென்ஷன்லாம் ஒருத்தர் ஒருத்தன் கேட்டான் தெரியுமா, அதான் எம்புட்டு ஆத்திரமா இருந்துச்சு தெரியுமா, அங்கனே போட்டு கும்பலாம்னு இருந்துச்சு. சரி பொண்ணுக்கிட்டு கொடுத்து தொலைச்சிட்டாருனா நல்லது, பேசாமல் இருந்தால் கடைசியில் அவங்களும் சாதகத்தை வச்சு ஒழட்டி விட்டாங்க. ஆமாம் அது இருக்குல்ல, இதெல்லாம் தாண்டி வந்தோம்னு வச்சுக்க, நான் நான் சொல்லவே வேணாம், இதை டிஃபால்ட்டாக பிரச்சனையாப்பா கடகராசியெல்லாம் கடகராசியெல்லாம் உருப்படவே மாட்டாங்களாம். அப்பெல்லாம் எதுக்குடா முதல்ல இது பிறந்திருக்கப்ப கல்வி ஊற்றி கொள்ள வேண்டியாட்ரா, அப்படித்தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? ஆ சரி, இந்த இருறா யாரோ வர்றாங்க, நாளைக்கு தான் நாளைக்கு தான் ஒரு பொண்ணு சொல்லியிருக்காங்க, பார்ப்பான் அது அமைதான்னு பார்ப்பான். நான் நாலாயிரம் பொய் கூட சொல்லுவான். சரி இந்த வர்றான் இரு கூப்பிட்றேன், எதை அவனாச்சும் கேட்டு போய் நாளைக்கு போகிற ஒன்று எடுத்து விட்டு போயிடாம. அட வைடா கூப்பிட்றேன். ஒருத்தன் என்டர்டைன்மெண்ட் கிடச்சா அவனை வச்சு செய்கிறது, கல்யாணம் பண்ணிட்டாங்களாம் முகர கட்டை வை.
சித்தப்பா சித்தப்பா
டேய் இங்கே இருக்கேன் வாடா.
சித்தப்பா,
என்னடா காலேஜ் போலையா நீ? இங்கே வந்து சித்தப்பா சித்தப்பா நிறுத்திட்டு இருக்க?
நானே காலேஜுக்கு போகவே இல்லை சித்தப்பு, ஆஸ்பத்திரியில இருந்து வரேன்.
ஆஸ்பத்திரிக்கு போனியா? டேய் என்னாச்சு, விழுந்து விழுந்து வளைஞ்சிட்டியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்கா? இல்ல
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, மயம் பிறந்திருக்கேன் சித்தப்பா.
யாருக்குடா?
எனக்கு சித்தப்பா. நீ தாத்தா வாயிட்ட சித்தப்பா.
தாத்தாவாயிட்டனா?
ஆமா சித்தப்பா.
அட சண்டால பயல, என்ன அப்படியே ஆகலடா. இங்க இரு, தாத்தா கித்தான் வெளியில சொல்லிக்கிட்டு இருந்த, நாளைக்கு தான் பொண்ணு வாக்க போறேன். டேய் நீ வந்து பேரை சொல்லி கூட கூப்பிடுறா, இனிமேல் இந்த சித்தப்பங்கிறெல்லாம் வேணாம் சரியா? ஆ சரி, கண்ணுல விடா ஓடி போயிரு.
சரிங்க சித்தப்பா. சரி சித்தப்பா.
காலேஜ் படிக்கும்போது என்னடா பிள்ளை வைக்கிற நீ? ஏன்டா இந்த சித்தப்பொண்ணுக்கு கல்யாணமே ஆகல, மாயங்கார பிள்ளை பிறந்துடுச்சுன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கியான். என்னடா நீங்க போற போக்க பார்த்தா நம்ம கல்யாணமே ஆகவிட மாட்டாங்க போலயே. நாளைக்கு பாக்குற பொண்ணு எப்படியாச்சும் முடிச்சு போடணும்.